அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பேரிச்சம்பழத்தோட நன்மைகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழத்தை வந்து நம்ம தோணும் போதெல்லாம் சாப்பிட்றத விட எப்படி சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி சாப்பிட்டோம்னா தான் நமக்கு உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே கிடைக்கும். பொதுவாகவே பேரிச்சம்பழத்தை காலைல வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அப்படி வெறும் வயிற்றுல சாப்பிட முடியாதவங்க காலையில் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டோட சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். பேரிச்சம்பழத்தில் வந்து பொட்டாசியம் உண்டு. பேரிச்சம்பழத்தில் இருக்க பொட்டாசியம் வந்து இதய செயல்பாட்டை மென்மையாக்கி ரத்த அழுத்தத்தை சீராக வச்சுக்குது. எனவே ரத்த அழுத்த கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பேரிச்சம்பழத்தை வந்து டெய்லி சாப்பிட்லாம். தினமும் நம்ம பே பேரிச்சம்பழம் சாப்பிட்றனால மூளையோட செயல்பாட்டுமே நல்லா அதிகரிக்கும். காப்பர், மொ பொட்டாசியம், நார்ச்சத்து, வைட்டமின் பி சிக்ஸ், மெக்னீசியம் எல்லாமே இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்குது. வைட்டமின் ஏ குறைவினால்தான் நமக்கு கண் பார்வை பிரச்சனைகள் எல்லாமே வருது. அதை சரி பண்ணுறதுக்கு தினமும் நம்ம பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தாலே போதும். மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டவங்க கூட பேரிச்சம்பழத்தை வந்து தேனோட கலந்து ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா சத்துக்களுமே கிடைத்து அந்த மாலைக்கண் நோய் வந்து சரியாகும். இதனால் கண் பார்வை கோளாறுகள் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேரிச்சம்பழம் வந்து செரிமான மண்டலத்தோட ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், இந்த மாதிரி செரிமான பிரச்சனைகள் சம்மந்தப்பட்ட எதுவும் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் டெய்லி பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு வந்தீங்கன்னா அதில் உள்ள நார்ச்சத்து வந்து இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வளி தீர்வளிக்கும். அது மட்டும் இல்லாமல் குடல் புற்றுநோய் வர அபாயத்தை கூட இந்த பேரிச்சம்பழம் வந்து குறைக்கிது. பேரிச்சம்பழத்தோட வந்து பாதாம் பருப்பு சேர்த்து நம்ம பாலில் கலந்து கொதிக்க வச்சு சாப்பிடும்போது நரம்பு தளர்ச்சி நீங்கி ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். கை கால் தளர்ச்சி கூட குணமாகும். பேரிச்சம்பழத்தில் உள்ள மெக்னீசியம் தமனிகளில் ஏற்படும் வீக்கத்தை குறைத்து இதய நோய்கள் வர அபாயத்தை கூட குறைக்குது. பேரிச்சம்பழத்தை வந்து நம்ம கர்ப்ப காலத்தில் வந்து சாப்பிட்டோம்னா பிரசவம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. பேரிச்சம்பழத்தில் உள்ள அதிகப்படியான இரும்பு சத்து வந்து உடலில் ரத்த அணுக்களின் அளவு அதிகரித்து ரத்த சோகை வரும் அபாயத்தை கூட குறைக்குது. உங்கள் உடலில் வந்து ரத்தத்தின் அளவு சீராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லி மூணு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு வந்தாலே போதும். நீரிழிவு நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து எலும்புகளோட பலம், அந்த நீரிழிவு நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து எலும்புகள் வந்து பலம் இழந்து காணப்படும். அவங்களுக்கு வந்து இந்த கால்சியம் இரும்பு சத்து தேவைப்படும். அதனால் தினமும் ரெண்டு பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தீங்கனாலே உங்கள் உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே கிடைக்கும்.